கடன் அது பண சுமையல் சுமை இல்லை, மற்றொரு காயம். கடன் வாங்குறது தப்பில்லை, ஆனால் அது குடும்பத்துக்குள் வரும்போது சிரிப்பு மெதுவாக குறையும், அமைதி மெதுவாக உடையும். கணவன் வெளியே கஷ்டப்படுறான், மனைவி வீட்டுக்குள் அதை விட பெரிய கஷ்டத்தையே தாங்குறா. அவள் கேட்க மாட்டா, ஆனால் ஒவ்வொரு இரவிலும் அவன் முகம் பார்த்து பயப்படுவாள், இவனுக்கு எவ்வளோ பாரம்னு. கடன் இருக்கும் வீட்டில் ஆடம்பரம் தேவையில்லை, ஒற்றுமைதான் முக்கியம். கடன் எடுத்து வாழ்றது தவறில்லை, ஆனால் அதை சேர்த்து திருப்புறது தான் ஒரு குடும்பத்தோட கௌரவம். உழைப்பு ரெட்டிப்பாக இருந்தாலும் பயம் வேண்டாம், சண்டை வேண்டாம், ஒருத்தரின் தவறு சொல்லி காயப்படுத்த வேண்டாம். குடும்பம் ஒன்றா இருந்தா எந்த கடனும் பெரிதில்லை. ஒரு நாள் வரும், கணவன் மனைவி சேர்ந்து நம்மால் முடிந்ததுன்னு நிமிர்ந்து நிற்கும் நாள். அந்த நாள் நீங்கள் ஜெயிச்ச நாள். இந்த வார்த்தை மனசுல பட்டா லைக் பண்ணுங்க. உழைப்புல நம்பிக்கை வச்ச.